என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜனவரி 14ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு தொழுது கொள்ளத் தொடங்கினர். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் வசனங்கள் 6 முதல் 26 வரை. மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். ஆதியாகமம் 4:26. தொழுது கொள்ளத் தொடங்கினர். காயினுக்கு கடவுள் கடும் தண்டனை கொடுத்தார். அவன் அதை சகிக்க முடியாதே என்று முறையிடுகிறான். அவன் தான் தேவனுடைய சமூகத்தை விட்டு விலக வேண்டியதாகும், நிலையற்று அலைய வேண்டியதாகும், பிறர் தன்னை கொன்று போடக்கூடும் என்று வருந்துகிறான். கர்த்தர் அவனுக்கு மனம் இறங்குகிறார். பிறர் எவரும் அவனை கொல்லாதபடிக்கு ஓர் அடையாளத்தை போடுகிறார். அதன்பின் காயின் செழித்து பலுகுகிறான். ஏனோக்கு என்றொரு மகனை பெற்று அவன் பெயரில் ஒரு பட்டணத்தையே உருவாக்குகிறான். இப்படியே 5 தலைமுறை பெருகி வருகிறது. தொடர்ந்து வரும் சந்ததியினர் பல்வேறு தொழில்களை செய்ய தொடங்குகின்றனர். கூடாரங்கள் கட்டி வாழ்கின்றனர். கின்னரம், நாதஸ்வரம் போன்ற இசைக்கருவிகளை வாசிக்கின்றனர். பித்தளை, இரும்பு போன்ற உலோகங்களை பயன்படுத்த தொடங்குகின்றனர். மனித நாகரீகம் வளருகிறது. ஆதாமும் நீண்ட காலத்துக்கு பின் 3வது மகனை பெற்று தேவன் எனக்கு வேறொரு புத்திரனை கொடுத்தார் என்று தேவனை நினைவு கூறுகிறான். மனிதர்கள் சிந்திக்கத் தொடங்குகின்றனர். ஆதி முதல்வரான கர்த்தரை உள்ளத்தால் உணர்ந்து அவரை தொழுது கொள்ளத் தொடங்குகின்றனர். இது ஒரு நல்ல தொடக்கம். தன்னை படைத்த சிருஷ்டி கர்த்தாவை நினைத்து பார்ப்பதும் அவரை தொழுது கொள்வதும் மனிதனுக்கு அவசியமானது. அதனால் அவனது ஆழ் மனதில் ஒரு திருப்தியும் நிம்மதியும் பிறக்கிறது. மனிதன் ஆண்டவர் தனக்கு செய்த நன்மைகளை நினைந்து அவரை நோக்கி பார்க்கிறான். அவரை வணங்கி மகிழ்கிறான். வாழ்க்கை என்பது மேடு பள்ளங்கள் நிறைந்த ஒரு பாதை. நாம் மேடுகளில் ஏறும்போதும் பள்ளங்களில் வீழும்போதும் இறைவனை தேடி அண்டிக் கொள்வது நல்லது. அவரும் நாம் அவரண்டை வரவேண்டும் என்று விரும்புகிறார், ஆசீர்வதிக்கிறார். நாம் தேவனை தொழுது கொள்ளும்போது நாம் தேவனுக்குள் விழுது விடுகிறோம். நம் பழுதுகள் அகன்று போகின்றன. நாம் தேவனை தொழுது கொள்ளும்போது நாம் தேவனுக்குள் விழுது விடுகிறோம். நம் பழுதுகள் அகன்று போகின்றன. ஜெபம். தேவனே, மனித குலம் பாவம் செய்தாலும் வாழ்விக்கிறீரே, வாழ்கவும் திருநாமம் என்று உம்மை தொழுது கொள்கிறேன். ஆமேன்.